அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக கடந்த வாரம் வெளியான கம்பைன் டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனில் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு உண்டான ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக எவ்வளோ வேலை வாய்ப்புகள் இருக்குது, அது எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் வருது, அதுக்கு என்ன படிக்கணும் அப்படின்னு நம்ம அந்த இதை நம்ம வீடியோ பார்த்துட்டே இருக்கோம். அது நம்ம இப்போ civil சம்மந்தமான ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அடுத்து இப்போ நான் பார்க்க போகிறது EEE ECE சம்மந்தமான டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன வேலைவாய்ப்புகள் வருது அப்படின்னு பார்க்கலாம். அதில் முதல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய EEE பார்த்தீங்கன்னா இந்த கோடு வந்து 400 சப்ஜெக்ட் கோடு, ECEக்கு பார்த்தீங்கன்னா 403. ஸோ ஒரு சில வேலை வாய்ப்புகளுக்கு EEE மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஒரு சில வேலை வாய்ப்புகளுக்கு EEEயும் ECEயும் அப்ளை பண்ணிக்கலாம். அதில் EEEக்கு உண்டானது 400, ECEக்கு உண்டானது 403. இந்த ரெண்டு பிரிவுகள் சம்பந்தமாக எதெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதில் வந்து நம்மளுடைய சீரியல் நம்பர் 9ல் ஏஇ எலக்ட்ரிக்கல் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் மொத்தம் 67 வேக்கண்ட் இருக்கு. ஓகேங்களா? கோடு வந்து என்னன்னா 1657. ஸோ அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கலில் 67 வேக்கண்ட் இருக்குது. அதில் ஜென்ரலுக்கு 11, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்முக்கு 3, ஜென்ரல் உமனுக்கு 5, ஜென்ரல் உமன் பிஎஸ்டிஎம்க்கு 2, பிசி ஜென்ரலுக்கு 9, பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்முக்கு 3, பிசி உமனுக்கு 4, பிசி உமன் பிடபிள்யூடிக்கு 1, பிசி உமன் பிஎஸ்டிஎம்முக்கு 1, எம்பிசி ஜென்ரலுக்கு 7, எம்பிசியில் பிடபிள்யூடிக்கு 1, எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கு 1, எம்பிசி உமனுக்கு 1, எம்பிசி உமன் பிஎஸ்டிஎம்க்கு 1, பிசி முஸ்லீம் ஜென்ரலுக்கு 2, எஸ்சி ஜென்ரலுக்கு 6, எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கு 1, எஸ்சி உமன் அவங்களுக்கு 1, எஸ்சி உமன் பிஎஸ்டிஎம்க்கு 1, எஸ்சிஏ ஜென்ரலுக்கு 1, எஸ்சிஏ உமனுக்கு 1, எஸ்டி ஜென்ரலுக்கு 1ன்னு ஆக மொத்தம் 67 போஸ்ட்டு பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது எலக்ட்ரிக்கல் பிரிவுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சீரியல் நம்பர் 10 ஏஇ எலக்ட்ரிக்கல். இந்த கோடு பார்த்தீங்கன்னா 3487ங்கிறது அதனுடைய போஸ்ட் கோடு. எந்த டிபார்ட்மெண்ட்னா Hindu religious and charitable endowment டிபார்ட்மெண்ட்ல 13 வேக்கண்ட் இருக்கு. இந்த 13 வேக்கண்ட் எப்படி இருக்கு அப்படின்னா, ஜென்ரலுக்கு 2 வேக்கன்சியும், பிசி ஜென்ரலுக்கு 2 வேக்கன்சியும், எம்பிசி ஜென்ரலுக்கு 2 வேக்கன்சியும், மற்ற எல்லா பிரிவுகளுக்கும் ஒரு ஒரு வேக்கன்சியாகவும் மொத்தம் 13 வேக்கன்சி வந்து இங்கே இருக்கு. இது ரெண்டும் போக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து நம்மளுடைய சீரியல் நம்பர் 32ல் உள்ள போஸ்டான இது வந்து மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு உள்ள ஒரு வேலை வாய்ப்பு.
நம்ம serial number 5 assistant director industrial safety டிபார்ட்மெண்ட்டில் 4 போஸ்ட் இருக்குது. ஜென்ரல் உமனுக்கு 1, பிசி உமனுக்கு 1, எம்பிசி ஜென்ரலுக்கு 1, எஸ்சி ஜென்ரலுக்கு 1, மொத்தம் 4 வேகன்சி இருக்குது. ஸோ இந்த 3 டிபார்ட்மெண்ட் தான் நம்மளுடைய ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டுக்கு. இந்த 3 டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேலை வாய்ப்புக்கு ட்ரிபிள் இ முடித்தவங்க நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்மளுடைய ஏஇ எலக்ட்ரிக்கலுக்கு என்ன SYLLABUS அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்க்கும் எலக்ட்ரிக்கல் அண்டு எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் உள்ள SYLLABUS. கோட் பார்த்தீங்கன்னா 400 தான் கோடு. இதுக்கு என்ன படிக்கணும் அப்படின்னா யூனிட் 1 வந்து எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்ஸு, யூனிட் 2 வந்து electric and magnetic fields, unit 3 வந்து measurements and instrumentation, unit 4 வந்து கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ், யூனிட் 5 வந்து எலக்ட்ரிக்கல் மிஷின்ஸ், யூனிட் 6 வந்து பவர் சிஸ்டம்ஸ், யூனிட் 7 பார்த்தீங்கன்னா analog and digital electronics, unit 8 பார்த்தீங்கன்னா power electronics and drives, unit 9 பார்த்தீங்கன்னா digital processing and communication, unit 10 பார்த்தீங்கன்னா renewable energy sources and storage devices. இந்த 10 யூனிட் தான் நம்மளுடைய ட்ரிபிள் இக்கும் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்க்கும் உள்ள SYLLABUS. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சீரியல் நம்பர் 9ல் ஏஇ இருக்குது. சீரியல் நம்பர் வந்து நம்மளுடைய அறிவிப்புல வெளியான ஏஇ எலக்ட்ரிக்கலுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோடு வந்து 1657. இது வந்து பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேலை வாய்ப்பு. இதுக்கு வந்து என்ன முடிச்சிருக்கணும்னா must possess a degree in electrical engineering and electronic communication engineering. So இவங்க வந்து நம்மளுடைய ட்ரிபிள் இ முடிச்சிருக்கணும், அல்லது பிஇயில் ட்ரிபிள் இயோ இசிஇயோ முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். பிடபிள்யூயில் உள்ள போஸ்ட்டு 67 வேக்கன்சி இருக்குது. இந்த ஏஇ எலக்ட்ரிக்கல் இந்த இருக்குது. இந்த கோடு வந்து மொத்தம் 67 வேக்கன்சி இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சீரியல் நம்பர் வந்து ஏஇ எலக்ட்ரிக்கல் எதுனா ஹெச்ஆர்சி டிபார்ட்மெண்ட்டில். இது பார்த்தீங்கன்னா இதுக்கும் வந்து பிஇ முடிச்சிருக்கணும், ட்ரிபிள் இ அல்லது இசிஇ முடிச்சிருக்கணும். So electrical engineering and electronic communication முடித்தவங்களும் apply பண்ணிக்கலாம். அதுதான் வந்து என்னுடைய இது. ஸோ இந்த ஏஇ பிடபிள்யூவில் உள்ள ஏஇ போஸ்ட்டுக்கும் ஹெச்ஆர்சியில் உள்ள ஏஇ போஸ்ட்டுக்கும் ட்ரிபிள் இ முடித்தவங்களும் இசிஇ முடித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாங்கிறதான் ஒரு டீட்டெயில். இது போக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஏடின்னு ஒரு போஸ்ட் இருக்கும். பார்த்தோம் இல்லையா, ஏடி இண்டஸ்ட்ரின்னு ஒரு போஸ்ட் இருக்கும். அதுக்கு என்ன அப்படின்னா இந்த போஸ்ட் தான் AD assistant director இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா a degree in mechanical, electrical, chemical, textile, industrial production எல்லாரும் அப்ளை பண்ணிக்கலாம் போட்டிருக்காங்க. ஸோ இதுவும் முடித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ட்ரிபிள் இக்கு எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னா பிடபிள்யூல உள்ள போஸ்ட் 67, HRNC டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட் 13, ஏடி இண்டஸ்ட்ரியில் உள்ள போஸ்ட் 4, மொத்தம் பார்த்தீங்கன்னா 84 போஸ்ட் வந்து ட்ரிபிள் இக்கு மட்டும் இருக்குது. ஸோ நம்ம ட்ரிபிள் இக்கு உண்டான SYLLABUS பார்த்தோம் இல்லையா? இப்போ இசிக்கு என்ன SYLLABUS நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் இசிஇக்கு உண்டான SYLLABUS. ஸோ இசிக்கு என்ன SYLLABUS போட்டிருக்காங்க அப்படின்னா unit 1 semiconductor theory and electronic devices, unit 2 circuit theory, signals and systems, unit 3 analog circuits, unit 4 control system, unit 5 communication system, unit 6 electromagnetic theory, unit 7 wireless communication techniques, unit 8 digital signal and image processing, unit 9 digital circuits, unit 10 data networks. So இசிஇக்கும் triple இக்கும் பார்த்தீங்கன்னா SYLLABUS வந்து இதுதான். ஸோ ட்ரிபிள் இக்கு வந்து சப்ஜெக்ட் கோடு 400, இசிஇக்கு வந்து 403. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 84 போஸ்ட் இருக்குது. ஸோ அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ராப்பராக பார்த்துக்கோங்க. ட்ரிபிள் இக்கு எலக்ட்ரிக்கலுக்கும் அந்த எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷனுக்கும் இவ்வளோ போஸ்ட் வந்ததில்லை. ஸோ அப்ளை பண்ணுங்கள். மறக்காமல் இந்த யூனிட்லாம் நீங்கள் படிங்க. நீங்கள் நோட்ஸுக்கு எங்கேயும் அலையாதீங்க. உங்களுடைய பிஇ நோட்ஸ் இருந்தால் அது பாருங்கள். இல்லை கரண்ட்டில் இப்போ பிஇ இந்த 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 யூனிட்லாம் யார் படிக்கிறாங்களோ அந்த புக்கை வாங்கி நீங்கள் ரெஃபர் பண்ணி நீங்களே ஒரு நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த 10 டாப்பிக்கும் யார்கிட்ட இருக்கோ அந்த பிஇ காலேஜில் அவங்க இந்த ஒவ்வொரு யூனிட்டுக்கும் இந்த எல்லா சிலபஸும் எங்கே கவர் ஆகுதோ அதெல்லாம் நீங்கள் பிரிண்ட் எடுத்து அதை நீங்கள் ஒரு புக்காக போட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நோட்ஸ் இல்லை நோட்ஸ் இல்லை அப்படின்னு நீங்கள் யாரும் வந்து ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். ஏன் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு பல்க் போஸ்டிங் போட்டிருக்காங்க. இதை விட்டீங்கன்னா அடுத்த இந்த மாதிரி வருமானு தெரியாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த வாய்ப்பை நீங்கள் விட்டுற வேணாம். இப்போ வந்து பிடபிள்யூடியில் வந்து 67 போஸ்ட்டு, ஹெச்ஆர்சியில் 13 போஸ்ட்டு, இண்டஸ்ட்ரியல் சேஃப்டியில் 4 போஸ்ட்டு. ஸோ வந்து நீங்கள் எவ்வளோ நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அதுக்கு பலன் கிடைக்கும். Thank you.